இன்றைக்கு தமிழர் தாயம் என்றது நெல் விளைகிற பூமி என்றதை கடந்து மனித எலும்புக்கூடுகளும் மனித உடலங்கள் அவயங்கள் கிடைக்கிற ஒரு மயானமாக வடக்கு கிழக்கு. ஆனா இவங்க யாருமே ஒரு தேசிய தலைமைகள் இல்லை. நீங்க செல்வம் அடைக்கலார கொண்டு யாழ்ப்பாணம் போட்டு ஐநூறு பேர் கூட போட மாட்டாங்க. நீங்க ஸ்ரீதரன் சேர கொண்டே வவுனியால போட்டு விட்டா ஐநூறு பேர் கூட போட மாட்டாங்க. இவங்களோட பிராந்தியங்களை கட்டி இவங்க வடக்கு கிழக்கு ஒரு தேசிய சித்தாந்தத்தோட நிக்கல. இந்த விகாரைகளுக்குள்ள இருக்கின்ற அச்சத்திலே நியாயம் இருக்கு. ஏனென்றால் விகாரைகளை ஏன் இலங்கை இராணுவம் தேர்ந்தெடுத்திருக்கலாம் என்றால், இந்த விகாரைகள் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு கட்டப்பட்ட இடம் எல்லாமே முள்ளிவாய்க்கால இறந்ததெல்லாம் தமிழீழ விடுதலை புலியெல்லாம் அங்க மக்கள் படுகொலை செய்யப்பட இல்லை, மக்கள் யாரும் சாகே இல்லை என்று சொல்லி கிளிநொச்சி கச்சேரிக்கு முன்னால நின்று போராட்டம் செய்தது. இந்த விகாரைகளுக்குள்ள மனித புதைகுழிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நியாயமான கோரிக்கை தான். ஆனா இத ரவிகரன் எங்கட Sumanthiran வலதுகரன் ரவிகரன் முன் வச்சாதான் ஆச்சரியம். ஏனென்றால்
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் சன் மாஸ்டர் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு மாபெரும் போராட்டம் ஒன்றுக்கான முன்னெடுப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அக்கால பகுதியில் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருப்பது mullaitivu பகுதியில், குறிப்பாக இறுதி யுத்தம் இடம்பெற்ற பகுதியில் பல மனித உடலங்களின் மேல்தான் பௌத்த விகாரைகள் அமைக்கப்பட்டிருப்பதான ஒரு விடயம் நாடாளுமன்றத்தில் எதிரொலித்திருந்தது. இதன் பின்னணியில் பல விடயங்கள் மூடப்பட்டிருப்பதாகவும் சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய பார்வையில், குறிப்பாக அந்த காலப்பகுதியில் அங்கு வசித்தவர் என்கின்ற வகையிலும் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கின்றது?
இந்த பிரச்சனை இப்ப மீண்டும் ஒரு பேசு பொருளாக இருக்கு. ஆனால் உண்மையிலே தொடர்ந்து ஒரு உயிர்ப்போட வச்சிருக்க வேண்டிய பிரச்சனை தான் எங்களோட காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனை என்பது. இதுல ஒரு துன்பவியல் சம்பவம் என்னென்றா தமிழரசு, நல்ல கேள்வி. அதாவது வந்து பாதிக்கப்பட்ட தாய்மார்களை, குறிப்பாக அதுல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல அம்மாக்கள்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள் வடக்கு கிழக்குல. இன்றைக்கும் முள்ளிவாய்க்காலுக்கு பின்னரான காலப்பகுதியில எங்கள் இருந்த ஒற்றையடி பாதை என்றது அறவழி போராட்டம். இந்த அறவழி போராட்டத்தை உயிர்ப்போட வச்சிருக்கிறது இந்த தாய்மார்கள் தான். அவர்கள் கூட இதுவரையில இந்த போராட்டங்களை முன்னெடுத்த தாய்மார்கள் இருநூறு பேருக்கு மேல எங்களை விட்டு மறைந்திருக்கிறார்கள். இந்த கொடூரமான இந்த சூழல்ல தான் இந்த காணாமலாக்கப்பட்ட பிரச்சனை என்றது இது நான் நினைக்கிறேன் தமிழற்ற போராட்டம் துளிர்விட்ட காலத்திலே இருந்து காணாமல் ஆக்கப்படுவது ஒரு இனப்படுகொலை என்ற ஒரு வடிவமாகத்தான் இலங்கை அரசாங்கம் முன்னெடுத்துட்டு வருது. அதாவது இப்போ ஒரு ஆள் யுத்த களத்தில இறக்குறேன்றது அது இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம், அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சண்டை நடக்க ஒரு ஒரு போராளி மடிகிறது, அதுல எதிர்த்தரப்புல இராணுவம் மடிகிறதுன்றது ஒரு இயற்கையான விஷயம். ஆனா காணாமல் ஆக்குற என்றது ஒரு இனத்தை தொடர்ந்து ஒரு அச்சமான சூழ்நிலையில வச்சிருக்கிறதுக்கான ஒரு அரசுகளின் உபாயமாகத்தான் இது உலகளாவிய ரீதியில பல்வேறு அநீதிகளோட இருக்கக்கூடிய அரசுகளால முன்னெடுக்கப்படுற ஒரு உபாயமாக இருக்குது. இப்ப காணாமல் ஆக்கப்படுற பிரச்சனை என்றது இலங்கை தீவில நாங்கள் பார்த்தோம் என்றால் பல பல காலகட்டங்கள்ல தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருது. இதுவரையில நான் நிற்கின்ற இருபதினாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் திட்டமிட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல குழந்தைகள் கூட விதிவிலக்கு இல்லை. இறுதி யுத்தத்தில தங்களோட தாய் தந்தையோட சரணடைஞ்ச ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த காணாமல் ஆக்கப்பட்டவற்ற உரிமைக்காக தங்களோட உறவுகளை மீட்டு தர சொல்லி எங்கட குறிப்பாக எங்கட அம்மாக்கள் தாயகத்திலையும் புலத்திலையும் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு தொடர்ந்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில தான் எதிர்வரும் எட்டாம் தேதி மார்ச் மாதம் இந்த எட்டாம் தேதி வட்டுவாகல் பாலம், mullaitivuல இருக்கக்கூடிய வட்டுவாகல் பாலம், அந்த வட்டுவாகல் பாலத்தில வச்சுத்தான் பல நூறு முன்னாள் போராளிகள் தங்களோட குடும்பங்களோட சரணடைஞ்சவர்கள் அவர்களுடைய உரிமையை நெஞ்சில நிறுத்தித்தான் இந்த சர்வதேச மகளிர் தினத்திலே இந்த போராட்டத்தை எங்களோட அம்மாக்கள் முன்னெடுக்கிறார்கள். உண்மையில அந்த தாய்மாருடைய வரலாறுன்றது மிக மிக கொடூரமானது. ஏனென்றால் அவர்களுடைய கண்ணீரை ஒரு பக்கத்துல இருந்து நான் பார்த்தேன். அந்த அம்மாக்களுடைய போராட்டத்துக்காக என்னால பல்வேறு தார்மீக ரீதியான ஆதரவை நான் கடந்த காலத்துல வெளிப்படுத்தி இருக்கிறேன். அந்த பாதிக்கப்பட்ட அம்மாக்களோட நான் ஐநாவுடைய மனித உரிமை ஆணையாளரை இலங்கை தீவில அருகில இருந்து சந்திச்சு ஒருவராக அந்த அம்மாக்களுடைய கண்ணீரோடையும் அவர்களுடைய அவலத்தோடையும் அவர்களுடைய கோரிக்கையோடையும் எனது இறுதி உயிர் எனது உயிர் இருக்கும் வரை நான் அவர்களோட இருப்பேன் என்ற செய்தியையும் உங்களோட ஊடகத்துக்களால பதிவு செய்தென்று நான் கேள்விக்குள்ள போறேன். உண்மையில இதுல எங்கட அரசியல் தலைவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்ட விடயத்துல பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் நேர்மையாக இருக்கீங்க. இதுல ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களோட கருத்துக்களை நாடாளுமன்றத்திலையும் ஐநாவிலையும் வெளிப்படுத்தினாலும் அவர்கள் கூட அறவழி போராட்ட களத்தில ஒரு காத்திரமான பணிகளை முன்னெடுக்க இல்லை என்றதை நான் வெளிப்படையாக இந்த இடத்துல கூறுறேன். ஏனென்றால் பாதிக்கப்பட்ட அம்மாக்கள், இப்ப உதாரணத்துக்கு இப்ப mullaitivuல வட்டுவால் பாலத்தில இந்த எட்டாம் தேதி ஆறு வந்து நிக்க போயினவன்டா தமிழரசு, பாதிக்கப்பட்ட அம்மாக்கள்லாம் ஒரு நூறு பேர் வந்து நிக்க போயிடும் இந்த வரு வார கிழமை.
ஆனா நீங்க உள்ளூராட்சி மன்ற தேர்தல்ல வேட்பு மனுவோட ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் வடக்கு கிழக்குல நிக்கணும். எங்கட சுதந்திர
ஆமாம், அந்த அந்த விவகாரம் அந்த விவகாரம் தனியாக பேசப்பட வேண்டி இருக்கின்றது. அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விடயம் பேசப்பட வேண்டி இருக்கின்றது. அதற்கு முன்னதாக இப்போது வட்டுவாகல் விகாரை அமைந்துள்ள பகுதி தொடர்பான மேலதிக தகவல்கள் சிலவற்றை பெற வேண்டி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். பல விடயங்களுக்கான நீதி வேண்டும் என்று நீதியமைச்சை மேற்கோள் காட்டி கேள்விகளை தொடுத்திருந்தார். வட்டுவாகல் விகாரையின் கீழ் இரண்டாயிரத்தி ஒன்பதில் சரணடைந்த பொதுமக்கள், முன்னாள் போராளிகள் உண்மையில் அந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்.
சாத்தியக்கூறு நூறு வீதம் இருக்குது. இரண்டாவது தமிழரசு இப்ப தமிழர் தரப்புக்கு தொடர்ந்து அநீதி இழைக்கப்படுறதால எங்களுக்கு சந்தேகங்கள் தான் வலுத்தண்டு வருது. ஏனென்றால் எங்களோட சந்தேகங்கள் எல்லாம் பெருமானத்துக்குரியது. தமிழர்கள் தரப்பு வெளிப்படுத்துற சந்தேகங்கள் நியாயமானது. ஏனென்றால் அநீதி இழைக்கப்படைக்க அநீதியினுடைய உச்சக்கட்டத்துக்குள்ள அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு இனமாக இருக்க எங்களுக்கு சந்தேகங்கள் தான் வலிமை அடையுது. ஏனென்றால் இப்ப நீங்கள் பார்த்தா தெரியும், கொக்கு தொடுவாய் மனித புதகுடி அந்த வீதியை கடந்து போறதாலதான் அந்த ஊடரத்தை அப்படியே வீதிக்கு அங்காலையும் அந்த புதகுழியினுடைய நீட்சி தொடருது. அதாலதான் இன்றைக்கு அது இடைநிறுத்தப்பட்டிருக்குது. பல நூறு எலும்பு கூடுகள் இதுவரையில மீட்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு தமிழர் தாயம் என்றது நெல் விளைகிற பூமி என்றதை கடந்து மனித எலும்பு கூடுகளும் மனித உடலங்கள் அவயங்கள் கிடைக்கிற ஒரு மயானமாக வடக்கு கிழக்கு மாற்றப்பட்டிருக்குது. ஒரு பக்கத்துல அரசாங்கம் அது ஒரு புத்த பூமியாக இராணுவ பூமியாக மாற்றப்படுக, ஆனா நிலத்துக்குள்ள மிகப்பெரிய மனித எச்சங்களும் மனித எலும்பு கூடுகளும் தான் தோண்ட தோண்ட கிடைக்கிற ஒரு பூமியாக மாற்றப்பட்டிருக்குது. இந்த விகாரைகளுக்குள்ள இருக்கின்ற அச்சத்திலே நியாயம் இருக்கேன் என்றால் விகாரைகளை ஏன் இலங்கை இராணுவம் தேர்ந்தெடுத்திருக்கலாம் என்றால், இந்த விகாரைகள் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு கட்டப்பட்ட இடம் எல்லாமே இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுகள், குறிப்பாக இராணுவ முகாம்கள் இருந்த இடத்தில்தான் அந்த விகாரைகளும் முளைத்திருக்குது. பல இடங்களில் தான் நிலைமையாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் இராணுவம் ஆக்கிரமிச்சு தன்னை பிடிக்க நிலங்களை வச்சிருக்குதோ அந்த இடத்துலதான் இங்க விகாரைகளும் முளைச்சிருக்குது. அப்ப இராணுவம் பல்லாயிரக்கணக்கானவர்களை, அதாவது சரணடைஞ்ச பல நூறு பேரை காணாமல் ஆக்கியிருக்கு திட்டமிட்டு. இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள முப்படையினரால், முப்படையினர் என்று நான் சொல்ற இராணுவம் மட்டுமில்லை, கடற்படையா இருக்கலாம், விமானப்படையினர் தொடக்கம், ஏன் காவல்துறையினர் தொடக்கம் பல நூறு பேரை காணாமல் ஆக்கி இருக்கிறது. அந்த அம்மாக்கள் இராணுவ இலங்கை அரசாங்கத்தால் அமைச்ச ஆணைக்குழுக்களுக்கு முன்னுக்கு சாட்சியம் அளிச்சிருக்கிறார்கள். அப்படி பார்க்க இந்த விகாரைகள் மீது எங்க சந்தேகம் வருதென்றால் தமிழர்களுக்கு இப்ப விகாரைகள் நிச்சயமாக இலங்கையினுடைய பௌத்த சாசனத்தினுடைய அமைச்சு அல்ல இலங்கையினுடைய பெரு சிங்கள வாதம் இது அகற்ற போறீங்க. அப்ப விகாரைகளை அந்த அந்த ஒருவேளை காணாமல் ஆக்கினவர்களை அல்ல நீதிக்கு புறம்பாக படுகொலை செய்தவர்களை இராணுவம் கொத்து கொத்தாக மனித புத கிடங்களை கிண்டி அந்த இடத்துல புதைச்சிருந்தால் அதுக்கு மேல விகாரைகள் வெறியக்க இந்த விகாரைகள் அகற்றப்படாது, இந்த சாட்சியங்களை நூறு வீதம் அப்படியே மூடி மறைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு இலங்கையினுடைய முப்ப படையினர் அந்த நிலைமை கணிச்சிருக்கிறார். ஆகவே இந்த விகாரைகளுக்குள்ள மனித புதைகுழிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நியாயமான கோரிக்கை தான். ஆனா இத ரவிகரன் எங்கட Sumanthiran வலதுகரன் ரவிகரன் முன் வச்சாதான் ஆச்சரியம். ஏனென்றால் அவர்தான் அந்த வட்டுவாவல் பாலத்தை பாலத்துக்கு நிதி ஒதுக்குறதையும் அவர்தான் அப்படியே கைதட்டி வரவேற்கிறார். என்ன பொறுத்தவரை முல்லைத்தீவினுடைய இராணுவத்தினுடைய எண்ணிக்கைன்றது Mullaitivu மாவட்டத்தை நான் தனியே சொன்ன தமிழரசு ரெண்டு சிவிலியங்களுக்கு ஒரு இராணுவம் என்று முல்லைத்தீவில் இருக்குது. இந்த வரவு செலவு திட்டத்துல மூன்று சதவீதம் இராணுவத்துக்கு அதிகரிச்சிருக்கு. அப்ப முல்லைத்தீவினுடைய இராணுவம் ரெண்டு பேருக்கு ரெண்டு குடிமக்களுக்கு ஒரு இராணுவம் இருக்கிறதையும் இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிக அளவு நிதி ஒதுக்குறதையும் ஆஹ் ரவிகரன் வரவேற்கிறாரா என்ற கேள்வியை நான் இந்த இடத்தில் எழுப்புறேன். என்ன பொறுத்தவரை இந்த விகாரைகளுக்குள்ள மனித புதைகுழிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆம், நீண்ட காலமாக பல அரசுகள் இந்த விடயத்தில் முறையான விசாரணை நடத்தவில்லை அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பில் எல்லா அரசுகளும் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசு இந்த விடயத்தை ஆத்மார்த்தமாக கையாளுவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்கள்?
இதை பொறுத்தவரை நிச்சயமாக இல்லை. அதை நான் அதாவது என்பிபி என்றது பிரதான உள்ளடக்கம் ஜேவிபி. ஜேவிபியினுடைய அரசியல் வரலாற்று பொறிமுறையில இருந்தும் குறிப்பாக ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு, ஜேவிபி ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு அதுலேயும் வடக்குல எங்கட மக்கள் விரும்பியோ விரும்பாமலோ பெரும்பான்மையான ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஜேவிபிக்கு. ஆனா அந்த அடிப்படையில அந்த மக்களுடைய குரலை, அவர்களுடைய வா ஜனநாயக ரீதியான கோரிக்கைகளை கூட புறந்தள்ளித்தான். நான் நினைக்கிறேன் அடுத்த மாதத்தோட ஆறு மாதம் என்றது அனுராவுக்கு முடியுது. அப்ப ஆறு மாதம் என்ற இந்த காலப்பகுதியில நடந்த விளை தேசிய ரீதியாகவும் சரி வடக்கு கிழக்கு தழுவி நடக்கிற விடயங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இலங்கையினுடைய உள்ளக நீதி பொறிமுறைக்குள்ள நீதி இல்லை என்றதின் அடிப்படையில தான் புலத்தில் இருக்கக்கூடிய எங்கட மக்களும் தாயா மக்களும் தொடர்ந்து என்ன செய்கிறோம் என்றால் ஒரு அனைத்துலக விசாரணை தான் எங்களுக்கு வேணும் என்று சொல்றோம். சகல விடயங்கள், அது படுகொலை விடயமா இருக்கலாம், காணாமலாக்கப்பட்ட ஒரு பிரச்சனையா இருக்கலாம், பௌத்தமயமாக்கலா இருக்கலாம், நில ஆக்கிரமிப்பா இருக்கலாம், அரசியல் தீர்வா இருக்கலாம், எல்லாமே ஒரு பன்னாட்டு சமூக திட்டத்தான் நாங்கள் ஐநாவுக்குள்ளாலையும் சர்வதேச நாடுகளுக்குள்ளேயும் கையேந்திர நிலைமையில தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு அனைத்துலக விசாரணை இல்லை, ஒரு உள்ளக விசாரணை கூட இல்லை என்ற அடிப்படையில தான் ஜெனீவாவுடைய தீர்மானத்தை கூட தமிழரசு இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கடந்த வாரத்திலே ஜெனீவாவில வச்சு நிராகரிச்சிருக்கிறாரு விஜிதகிரி. ஏனென்றால் ஐநா தீர்மானம் என்றது, இப்ப இருக்கிற ஐநாவுடைய தீர்மானம் என்றது அந்த கழுத தேர்ந்து கட்டரும்பான கதையாக உள்ளக பொறிமுறைக்குள்ள இருந்த கொஞ்ச விஷயங்கள் கூட முழுமையாக ஒவ்வொரு தீர்மானங்களை மாத்தி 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 இப்ப அது முற்று முழுதாகவே நீதி அது மறுக்கப்பட்ட ஒரு ஆஹ் உள்ளக பொறிமுறையாகத்தான் இருக்கு. அதை கூட கடந்த கால ஆட்சியாளர்களுடைய வழியிலேயே ஆஹ் அருணா அரசும் நிராகரிச்சிருக்குது. அப்ப ஜெனீவா தீர்மானத்தை நிராகரிச்சிருக்குது. அண்மையில நடந்த ஒரு சம்பவத்தை கூட சொல்லலாம். ஏனென்றால் அண்மையில அஹ் நீதிபதி இளஞ்செழியனுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் இதுல மேற்கோள் காட்டுறேன். அவருக்கு நடந்ததை இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் பார்த்தோம். இப்ப நீங்கள் தையிட்டி விகாரை என்றால் தையிட்டி விகாரம் அகற்றப்படாதன்னு சொல்லினோம். அப்ப தையிட்டி விகார தமிழ் மக்களுடைய காணி என்று தெரிஞ்சும் அது சட்டத்துக்கு புறம்பாக அமைக்கப்பட்டு என்றும் சட்டத்தின் ஆட்சியைத்தான் இலங்கையில நிலைநாட்டுவேன், இங்கு இன இனங்கள் பற்றி பேச்சு கிடமில்லை, எல்லா இனங்களும் எல்லா மதங்களும் இங்கு சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லக்கூடிய அனுரா குமாரசானேக்கா சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துறதுல தைட்டியில தோத்திருக்கிறது. உலக பொறிமுறையை ஜெனிவா தீர்மானத்தை நிராகரிச்சிருக்குது. இளஞ்செழியனுக்கு கூடிய நீதி கூட மறுக்கப்பட்டிருக்குது. இங்கு செவ்வந்திய மட்டும் இல்ல, செவ்வந்தி செவ்வந்திய அதாவது நீதிமன்றத்தில படுகொலைக்கு உதவின துப்பாக்கிய கையில கொடுத்த செவ்வந்தி தொடக்கம் மேல் மாகாணத்தினுடைய பதில் போலீஸ் மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் தொடக்கம் பத்தாயிரம் இராணுவத்தையும் காணையில் என்று தேடினோம். செவ்வந்தி இராணுவ கொலைக்கு உதவின செவ்வந்தியையும் காண இல்லை, போலீஸ் மாதிபராக இருந்த ஒரு ஆளையும் காண இல்லை. அப்ப இவங்களை எப்படி உள்ளக பொறிமுறைகளை வேட்ட நாங்கள் நீதி எதிர்பார்க்கிறது தமிழரசு? இது சாத்தியமில்லை. அனுரா அரசு கடந்த காலம் கோத்தபாய ராஜபக்ச அரசு எப்படி தமிழ் மக்களை ஏமாத்திச்சோ, மஹிந்த ராஜபக்ச எப்படி ஏமாத்தினோ, ரணில் அரசு எப்படி தோல்ல போட்டு தமிழ் மக்களை ஏமாத்தினேனோ, அதே போல அனுரா அரசுக்களையும் எங்களுக்கு நீதி இல்லைன்றதுக்கு இந்த மூன்று சம்பவங்களுமே சாட்சி தமிழரசு.
இப்போது நீங்கள் குறிப்பிட்ட காரணங்களோடு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான விடயம் தொடர்பிலும் அதனோடு தொடர்புபடுத்தி காணாமல் போனோர் தாய்மாருடைய போராட்டத்தையும் தொடர்புபடுத்தினீர்கள். ஆனாலும் கூட இன்று காணாமல் போன தாய்மாருடைய போராட்டம் பெருமதியானது. அதற்கு இணையாக இன்று யாரும் எந்த ஒரு விடயத்தையும் செய்துவிட முடியாத அளவில் அவருடைய தியாகங்கள் இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. அரசியல் கட்சிகள் வேட்பாளர் பிடிப்பதில் தீவிரம் காட்டுகின்றார்கள். அனைத்து கட்சிகளும் தேடுகின்றார்கள். அது தேசிய கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழ் தேசிய கட்சியாக இருக்கலாம், பெருந்தேசியம் என்று பல விடயங்களோடு சுயேட்சை குழுக்கள் என்று எல்லோரும் களத்தில் இருக்கின்றார்கள். உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது இந்த தேர்தல் தொடர்?
தமிழரசு இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு இப்ப பதினேழாம், நான் நினைக்கிறேன் இந்த மாசம் பதினேழாம் தேதி தொடக்கம் இருபதாம் தேதி தொடக்கம் வேட்பு மனுக்களை கையளிக்கலாம் என்று சொல்லி ஒரு காலக்கெடுவையும் தேர்தல் திணைக்களம் அறிவிச்சிருக்குது. அது இலங்கையில நடக்கிற ஒரு ப்ரோசஸ்ன்றது, எலெக்ஷன் என்றது ஒரு வளமையாக இலங்கை தீவில உலகம் முழுவதும் நடக்கிற ஒரு விடயம். ஆட்சி மாற்றங்கள் நடக்கும், காட்சி மாற்றங்கள் நடக்கும், கதிரைகள் மாறும். ஆனா இதுல உள்ளூராட்சி மன்றம் மண்டிக்க ஒரு தேசிய, இப்ப நாங்கள் ஒரு நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு அடுத்த மாகாண சபை தேர்தலை கடந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்றைய தமிழரசு அது குறிப்பாக அபிவிருத்தியை மையப்படுத்தியாக இருந்தாலும் ஒரு உள்ளூராட்சி மன்ற அந்த உள்ளூராட்சி குறிப்பாக அந்த கிராம மட்டத்தில, பிரதேச மட்டத்தில, மாவட்ட மட்டத்தில அபிவிருத்தியை மையப்படுத்தினதாக இருந்தாலும் ஒரு இன விடுதலை போராட்டத்துக்காக நாங்கள் ஈடுபடக்கூடிய எங்கட கட்சிகள் இவர்களுடைய ஆட்சியத்தல் இல்ல உண்மையில தேசியமும் அபிவிருத்தியும் ரெண்டு கண்கள் ரெண்டாவது வாழக்கூடிய ஆட்களை நான் காரணம்னு சொல்றேன். இப்போ ஒரு நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு வெறிக்க அதுல பிரதானமாக எங்களோட இலக்கு தேசியமா தான் இருக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. தேசியம் என்றேக்க மக்களை நேசிக்கணும், எங்கட மண்ணை நேசிக்கணும், எங்கட மாண்பை பண்பாட்டை நேசிக்கணும். இந்த மூன்று அம்சங்களின் அடிப்படையில தான் இந்த தேசியம் கட்டமைக்கப்படுது. ஆனால் எங்கட கட்சிகளை நீங்கள் பார்த்தா தெரியும், தேசிய கட்சிகள், இளைஞருடைய தேசிய கட்சிகள் வடக்கு கிழக்குல அவர்கள் கடந்த காலத்துல எவ்வளவு தூரம் ஊடுருவி வந்து தங்களுக்கான இலக்குகளை அடைந்தார்கள். எங்கட மக்களை மனமாற்றம் செய்து கொண்டு எங்கட அரசியல் கட்சிகளுடைய பலவீனமான அல்ல இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக எங்கட கட்சிகள் எடுத்த நிலப்பாடுகள் அல்ல தமிழ் மக்களுடைய நீதிக்கு புறம்பாக எங்கட கட்சிகளுடைய அணுகுமுறைகளால எங்கட கட்சிகளுடைய துரோகத்தனங்களால எவ்வளவு தூரம் என்பிபி அதிகாரத்தை கைப்பற்றினதுன்றதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். மூன்று பிரதித்துவத்தை யாழ்ப்பாணத்திலே எங்கட மக்கள் தாரவாத்து கொடுத்தார்கள். ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்ற உள்ளூராட்சி மன்றம் என்றேக்க குறைந்தபட்சம் ஐம்பது வீதமாவது ஒரு தேசிய உணர்வோடு, தமிழ் தேசிய உணர்வோடு ஐம்பது வீதம் அபிவிருத்தி என்ற உணர்வோடையாவது இருக்கணும் தமிழரசு. தொண்ணூறு வீதம் இல்லாட்டியும் கூட பரவாயில்லை, இவங்கள்ட்ட எங்க இருக்க போகுது. ஆனால் இங்க நீங்க பார்த்தா தெரியும், ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை எப்படி தாங்கள் இனங்காண போறோம் என்றதுக்கு நேற்று முன்தினம் மன்னார்ல வச்சு ஊடகங்களுக்கு முன்னுக்கு Sumanthiran சொல்றீர், மக்கள் மத்தியில செல்வாக்கு மிக்கவரை நாங்கள் தெரிவு செய்ய போறோம். செல்வாக்கு மிக்கவரை தெரிவு செய்ய போறோம் என்றால் நீதிமன்றத்தில களவெடுத்துட்டு ஓடி களவெடுத்துட்டு புனையில வந்தவனும் அல்ல ஒரு குடு என்னன்னு சொல்ற கஞ்சா களவெடுத்தவனும் பிரசித்தி பெற்ற ஆளாத்தான் இருக்கிறேன். இன்றைக்கு பிரபலமான ஆக்களை தான் நான் நிறுத்த போறேன். உண்மையில ஒரு தமிழ் தேசிய உணர்வுள்ள ஒரு ஆள் எப்படி அவற்றை வாயிலிருந்து வந்திருக்கணும்? கடந்த உண்மையில உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நான் Sumanthiran இடத்தில் இருந்தால், நான் sritharan சேர்ந்த இடத்தில் இருந்தால், நான் கஜேந்திரகுமார் என்ற இடத்தில் இருந்தால், நான் செல்வத்தின் இடத்தில் இருந்தால், தமிழரசு கடந்த காலத்தில நீங்கள் எத்தனை அறவழி போராட்டத்தில பங்கெடுத்த நீங்கள் இந்த அம்மாக்களோட என்றதான் இந்த முதல் கோரிக்கையா இருக்கும். உங்களோட பிரதேசத்துல நிலம் ஆக்கிரமிக்கப்படைக்க அல்ல பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக அல்ல இராணுவம் வெளியேற்றப்படணும் என்று அல்ல எங்களோட அரசியல் தீர்வை வலியுறுத்தி நீ கிராம மட்டத்தில பிரதேச மட்டத்தில நீ முன்னெடுத்த செயற்திட்டத்தை அறிக்கையா தாராப்பாட்டு தான் நான் கேட்பேன் தமிழரசு. ஆனா இவங்களை அப்படி இல்லை, இவங்க குற்ற பின்னணி கொண்ட ஆட்களை தான் இவங்க தேடுறாங்க. ஏனென்றால் அந்த குற்ற பின்னணி கொண்ட ஆட்கள் தான் இவங்களோட கட்டுக்கோப்புக்கு நிற்பாங்க. ஆஹ் கிளிநொச்சியில ஒரு ஒன்பது பேரை Sumanthiran வச்சிருக்கு. ஆறடி நீங்கள் தேடிக்கிட்டு பார்த்தால் ஒன்றில் அவங்க கடந்த காலத்துல ஈபிடிபியோட நின்றிருப்பாங்க, அல்ல அரசாங்கத்தோட நின்றிருப்பாங்க.
அல்ல ஏதாவது குற்ற பின்னணி கொண்ட ஆக்களா இருப்பார். அப்ப Sumanthiran உடைய ஆட்சியத்தை பொறைமுறை ஒரு மனிதவள முகாமைத்துவம் குறித்த ஒரு புத்தகம் எழுதின ஒரு ஆளா நான் இதுகளை ஆய்வு செய்ய உண்மையில தலையிட இடி தலை இடிக்குதுங்க. வடக்கு கிழக்கில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஐயாயிரம் பேர் நிற்கிறாங்க, நாங்கள் தேர்தலில் நிற்க போறோம். இந்த ஐயாயிரம் பேரும் இந்த ஐயாயிரம் பேர்ல எத்தனை பேர் தமிழரசு இந்த தைட்டியில வந்து நின்றிருப்பாங்க, அரசியல் கைதிகள் விடுதலைக்காக வந்து நின்றிருப்பாங்க, அல்ல வடக்கு கிழக்கு இணைப்ப வலியுறுத்தி நின்றிருப்பார்கள். அப்ப இந்த வரலாற்றில இருந்தாலே நாங்கள் எடுக்கணும். ஏனென்றா தேர்தல் என்றது எங்களுக்கு ஒரு ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக போராடுற எங்கட கட்சிகளுக்கு அது ஒரு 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 அங்கம், அது இல்லை.
அப்படியே வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது தமிழ் தேசிய அரசியலுக்கு பெரும் பின்னடைவுக்கான ஒரு செய்தியாக பார்க்கலாம்.
நிச்சயமா சாத்தியக்கூறு இருக்குது. ஏனென்றால் இப்ப உங்களுக்கு தெரியும், மக்கள் எல்லாத்தையும் அவதாரிச்சென்றிருக்கிறார்கள். இப்ப நீங்கள் பாருங்க, இப்ப அனுரா குமார திசாநாயக்காவோட எங்கட கட்சி எங்கட கட்சி தலைவர் ஒருவர் செல்வி எடுக்கிறேன். சஜித் பிரேமதாசாவை எங்கட கட்சி தலைவர்கள் மன்னார்ல நின்று தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்களால் வரவேற்று மாலை போட்டு வரவேற்க, மன்னார்ல உள்ளவனுக்கு சஜித்து ஒன்றுதான் செல்லம் அடைக்கலான உண்டு அவன் நினைக்கிறான் தமிழரசு. அவன் சாமானிய மக்கள் தமிழரசு. கடந்த காலத்தில் அப்படி ஒரு அரசியலை நாங்கள் முன்னெடுக்க இல்லையே தமிழரசு. குமார் பொன்னம்பலமா இருக்கலாம், அல்ல அடிகி தந்த செல்வாவா இருக்கலாம், அல்ல அடிகி எங்களோட தலைவர்கள் அவ்வாறு முன்னெடுக்க இல்லை. அல்ல மறைந்த ரவிராட்சா இருக்கலாம், அப்படி தோல்ல ஒரு ரெண்டு செல்வி எடுத்த நிக்க இல்லை. அப்ப மக்களே குழப்பமா இருக்கு. முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு இவங்க எல்லாம் உண்டா இருக்கிறாங்களானே. இப்ப மாவட்ட உரித்தி குழு தலைவர் பதவி என்று மாவ வருகுதா, இல்ல அடிகி அங்கேன் ராமநாதனும் உண்டா இருக்குது, ஸ்ரீதரன் சேரம் உண்டா இருக்கீங்க, Sumanthiran உம் உண்டா இருக்கீங்க, மக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். ஏனென்றால் அவுருத்தி என்ற மாயக்களால கடந்த காலம் எங்கட மக்கள் அவுருத்திக்காக வாக்களிக்க இல்லையே காலங்காலமாக. அவுருத்திக்காக வாக்களிக்கன்னா இந்த முறை டக்ளஸை கொண்டிருப்பார்கள், டக்ளஸையால் அவுருத்தியா யாழ்ப்பாணத்துல. அப்ப மக்களை பொறுத்தவரை தேசியத்திலும் உறுதியா இருக்கிறார்கள். ஆனா ஒரு திருத்த கட்டுப்பாடு என்று சொல்லுவாங்க, இந்த முகாமைத்துவத்தில் இருக்குது திருத்த கட்டுப்பாடுன்ற மாதிரி இவர்களை ஒரு ஒரு திருத்த கட்டுப்பாடாத்தான் கடந்த முறை வாக்களிப்பை நான் பார்க்கிறேன். அப்ப எங்கட மக்களை பொறுத்தவரை மக்களுக்கு இதுல ஒரு குழப்பம் இருக்குது. அப்ப இப்பயும் இவர்களை என்ன திருத்தோம் தான் மக்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் பார்த்தா தெரியும், இப்ப கொள்கை என்றது எண்ணிக்கை சார்ந்தது இல்லை தானே தமிழரசு. இப்ப என்ன அது இப்ப ஒரு கூட்டன்றது எண்ணிக்கை அடிப்படை. இப்ப சுரேஷ் சுரேச்சந்திரனோ செல்லும் அடைக்கலானோ சித்தார்த்தனோ என்ன நினைக்கிறோம் என்றால் எங்கட பக்கமும் ஒன்பது இருக்குண்டு, அப்படி ஒன்பதோ பத்தோ மக்களை உங்களை கடந்த காலத்தில் நிராகரித்தவர்கள் நீங்கள் மக்களுக்கான அரசியல் பணிகளை இதய சுத்தியோட நேர்மையாக முன்னெடுக்க.
ஆனால் அந்த கூட்டணிக்குள் இன்னும் ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. கடந்த காலங்களில் அரசோடு இருந்தவர், டக்ளஸ் தேவானந்தாவோடு இருந்த சந்திரகுமார் அவர்களும் இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கூட்டமைப்புக்குள் இணைந்திருக்கின்றார். உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கின்றது?
திருப்பி திருப்பி இவங்க ஒரே தவறு தமிழரசு, நான் வெளிப்படையாவே சொல்றேன். பாஸ் நடைமுறைக்கு எதிராக இபிஆர்ல வவுனியாவில ஒரு ஊர்வலம் நடத்தினவங்க ராணுவ கட்டுப்பாட்டுக்கு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்தது. நான் அதை வரவேற்கிறேன். ஆனா இப்ப இந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள இபிஆர்ல செய்த ஒரு போராட்டத்தை சொல்லுங்க, அறவழி போராட்டத்தை, புலட் சித்தார்த்தன் முன்னெடுத்து ஒரு போராட்டத்தை சொல்லுங்க, டெலோ சார்பில் முன்னெடுத்த செல்லுமுடைக்கல்லாத முன்னெடுத்த போராட்டத்தை சொல்லுங்க. டெலோ சிதறி போய் மூன்றாயிரம் தான் மக்களுக்கு என்ன, இவங்க மூன்று ஆறா வருவாங்க அடுத்த முறை. இனி நாளைக்கு விஜிந்தன என்ன விந்தங்கனரட்னம் ஒரு டெலோ, சிவாஜிலிங்கம் ஒரு டெலோ, செல்வம் அடைக்கலான்னு ஒரு டெலோ, அங்கால உதயராசா வவுனியால ஒரு டெலோ, நாலா நிக்கிறாங்க. இபிஆர்ல ரெண்டா நிக்குது, அல்ல மூண்டா நிக்குது. இவங்களே குட்டி போட்டு போட்டு போட்டுட்டு போறாங்களோ இவங்களுக்குள்ள புலவு. இவங்க இப்ப ஒன்பது, அடுத்த முறை பதினெட்டா இருப்பாங்க. இதுக்குள்ள சந்திரகுமார் வந்தானே, இந்திரகுமார் வந்தானே. சந்திரகுமார் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலப்பகுதியில எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வந்த போது யாழ்ப்பாணத்துல வச்சு ஒரு பத்து பேர் கொண்ட குழு நாங்கள் சந்திக்கிறாங்க. அந்த நேரத்தில் எல்லாம் இதே சந்திரகுமார் முள்ளிவாய்க்கால இறந்ததெல்லாம் தமிழீழ விடுதலை புலியெல்லாம், அங்க மக்கள் படுகொலை செய்யப்பட இல்லை, மக்கள் யாரும் சாகே இல்லை என்று சொல்லி கிளிநொச்சி கச்சேரிக்கு முன்னால சந்திரகுமார் நின்று போராட்டம் செய்தார். ஆனா இதே சந்திரகுமார உள்ளுக்கு எடுத்துட்டால் ஏதோ கிளிநொச்சியில ஸ்ரீதரன் சேர தோற்கடிக்கிறார். இவங்கட இவங்கட உள்ள இவங்கள் சிற்றரசுகள் தமிழரசு. இப்ப மன்னார்ல செல்வம் ஒரு சிற்றரசு, கிளிநொச்சியில ஸ்ரீதரன் சேர தான் நினைக்கிறேன், சந்திரகுமார் அந்த கிளிநொச்சிக்கு தான் நினைக்கிறது, sumanthiran அவன் அடுத்த பக்கம். ஆனா இவங்க யாருமே ஒரு தேசிய தலைமைகள் இல்லை. நீங்க செல்வம் அடைக்கலால கொண்டு யாழ்ப்பாணம் போட்டு ஐநூறு பேர் கூட போட மாட்டாங்க. நீங்க ஸ்ரீதரன் சேர கொண்டே வவுனியால போட்டு விட்டா ஐநூறு பேர் கூட போட மாட்டாங்க. இவங்களை பிராந்தியங்களை காட்டி இவங்க வடக்கு கிழக்கு ஒரு தேசிய சித்தாந்தத்தோட நிக்க இல்லை தமிழரசு. எங்களோட புலம்பெயர்ந்த அமைப்புகளை நீங்கள் பாருங்க, பல்லாயிரக்கணக்கான அமைப்புகளை வச்சுருக்காங்க தங்களோட கிராமத்துக்கு. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு அமைப்பு. கார்னர் கார்னருக்கு நூறு சங்கம் வச்சிருக்காங்க வெளிநாடுகள்ல. புங்குடுதீவுக்கு இருநூறு இருக்குது, ஆஸ்திரேலியால இருக்குது, அமெரிக்காவில எல்லா இடம் வச்சிருக்காங்க. ஆனா வடக்கு கிழக்குன்ற ஒரு இணைப்போட எத்தனை அமைப்பை வச்சிருக்காங்க தமிழரசு. அதே மாதிரி தான் இங்க நான் இது இது ஒரு பகிரங்கமா இந்த குற்றச்சாட்டு சொல்றேன் என்றால், தமிழினத்துக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக சந்திரகுமார் அவ்வளவு தீவிரமாக செய்யப்பட்டவர் டக்ளஸ் மேன். அவரை இன்றைக்கு இவங்களை அந்த நான் நினைக்கிறேன் தமிழ் தேசியம் என்றதுக்கு ஏதோ பன்னீர் தெளிச்சு உள்ளுக்கு எடுத்தா சரியோ சரியோ இல்லை, அதுக்கு என்ன வரவிலக்கணம் பண்ணி தெரியாம இருக்காங்க. அவங்க அந்த தமிழ் தேசியம் என்றதை ஒரு லேபலா பாக்குறாங்க, அது ஒரு ஒரு போட்டா பாக்குறாங்க. இதுக்குள்ள வந்தா புனிதர் ஆகிடலாமா, ஏதோ தீர்த்தம் தெளிச்ச மாதிரி. அப்ப சுரேஷ் சந்திரனை எல்லாம் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு கடந்த காலத்துல சுரேஷ் செல்வமாக்களை ஒருங்கிணைச்சு இந்த தமிழர்களுடைய ஜனநாயக ரீதியான வாக்களிப்பு பலத்தைக்குள்ளாரையும் ஒரு செய்தியை உலகத்தை கொடுக்கணும் என்றுதான் தேசிய தலைவர் அவங்களை ஒரு புள்ளியில கொண்டு வந்து இணைச்சவர். ஆனால் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு ஆதரவாக ஆதரவாக என்று சொல்றேன், அரசாங்கத்தோட என்ற சந்திரகுமார இங்க அரச கொண்டு வந்து வச்சு அவங்க ஒன்பது அமைப்பு சொல்றாங்க. நாளைக்கு டாக்டர் கொண்டு வந்து பத்துண்டுவாங்க.
எனக்கு தெரியல என்ன தமிழ் தேசியம் என்று சொல்லி.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு தமிழ் தேசிய அரசியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பேசுபொருள்களும் அதன் பின்னணிகளும் என்கின்ற முக்கிய விடயங்களோடு உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் தமிழ் தேசிய கட்சிகள் எதிர்பார்க்கின்ற விடயங்களும் அது எதிர்நோக்கப் போகின்ற பெரும் அரசியல் பின்னடைவுகளும் தொடர்பிலான மிக முக்கிய கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழரசி நேயர்களுக்கு நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.